ஹாலலோயா பிரைசலான் இந்த காலைகளில் உங்கள் யாவரும் இயேசு கஸ் நாமத்தில் வாழ்த்துகிறேன் இந்த நாள் விசேஷித்த நாள் இந்த நாளிலும் கூட நம் கத்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாள் வி விசுவாச குடும்பங்களோடு இணைந்து கத்தரை ஆனந்த சத்தத்தோடு பாடி களி கூறுகிற ஒரு நாள் சபை கூடி வருதல் விசேஷித்தமான ஒரு நேரம் ஒரு நாள் அதை ஒருபோதும் ஒருவரும் விட்டுவிடக்கூடாது ாக கூடி பாடி துதித்து ஆராதிக்கிற ஒரு மனமகிழ்ச்சின்னால் அதை நாம் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்ல பெரிய பெரியமானவர்கள் இந்த காலை வேளையில் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் கத்தரை சேர்ந்து ஆராதிக்கும்படி நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் கத்தரை நீங்கள் ஸ்தோத்தரிக்கும்படி ஆராதிக்கும்படி பாடும்படி கத்தர் உங்களுக்கு ஒரு கிருபை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார் பாருங்கள் இந்த காலை வேளையில் கூட கத்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை பாட வைப்பார் ஆராதிக்க வைப்பார் சங்கீதங்களும் புஸ்தகம் முப்பதாம் சங்கீதம் பன்னெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள் என் தேவனாகி கத்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் லூயா என்றென்றைக்கும் துதியுங்கள் என்று ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் பேசுகிறார் எந்தென்றைக்கும் என்றால் என்ன எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சமயங்களிலும் சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றில் நான் கத்தரை காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான் இன்றைக்கும் நாம் என்றென்றைக்கும் என்று சொல்லும் பொழுது நாம் கடைசி வரை ஜீவனுள்ளவரை வருக வரைக்கும் கர்த்தரை துதிக்குவேன் ஆனால் பிரச்சனை வரலாம் போராட்ட வரலாம் துக்கம் வரலாம் பாடுகள் வரலாம் வியாதிகள் வரலாம் பற்றாக்குறை வரலாம் விரோதங்கள் தடைகள் எது வேணால் வரலாம் ஆனாலும் நாம் என்றென்றைக்கும் இந்த வார்த்தையை மறந்துவிடக்கூடாது எல்லா சூழ்நிலையிலும் நாம் இன்றைக்கு ஆண்டவரை மாத்திரம் நம்பியிருக்கும் பொழுது விசுவாசிக்கும் பொழுது நம்மை அந்த இக்கட்டிலிருந்து விடுவிப்பார் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார் போராட்டத்திலிருந்து விடுவிப்பார் இன்றைக்கும் கர்த்தர் அதை செய்து உங்களை ஆஸ்வதிக்கப் போகிறார் உங்கள் குடும்பத்தை முழுமையாக ரட்சிக்கப் போகிறார் உங்கள் பிள்ளைகளை உங்கள் கணவனை மனைவியை உங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாவற்றையும் அவர் விடுவிப்பார் உங்கள் பாடுகள் பிரச்சனைகள் கண்ணிலிருந்து நிச்சயமாய் நிச்சயமாக உங்கள் துக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பார் நீங்கள் என்றென்றைக்கும் கர்த்தரை துதிப்பதற்கு ஒப்புக் கொடுங்கள் என்று முதல் கர்த்தரை தேடுங்கள் ஆலயத்திலே வந்து கர்த்தரை ஆராதியுங்கள் முழு குடும்பமாய் கத்தரை ஸ்தோத்தரீங்கள் ஜபிப்போமா உங்கள் சூழ்நிலைகள் இப்பொழுது கர்த்தரத்தில் ஒப்புக்கொடுங்கள் பரலோக பிதாவே எங்களை துதிக்க வைக்கிறவரே உங்களுடைய நாமத்தை உயர்த்த வைக்கிறவரே சிங்காசனத்தில் வீட்டு அத்தனை மகாபருசுத்தில் துதிக்கிற கிருவையும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது ஜபிக்கிற ஒவ்வொரு வைப்பிறாக ஒருவேளை நாட்களில் எப்பொழுதும் போராட்டம் எப்பொழுதும் வியாதி எப்பொழுதும் பலவீனம் எப்பொழுதும் கண்ணீர் என்று சொல்லுகிற துக்கம் என்று ஒவ்வொரு வாழ்க்கையும் சந்தித்து அவர்களை விடுவித்து ஆண்டவரே குடும்பத்தை முழுதும் ரட்சிக்கும்படி ஆண்டவரே சமாதான சந்தோஷத்தில் நிரப்பும்படி ஜபிக்கிற உண்மை துதிப்பதற்கு உதவி செய்யும் இதுவரைக்கும் இருந்த சூழ்நிலை இன்று முதல் மாறுவதாக என்று ஜபிக்கிறேன் என்றென்றைக்கும் ஜீவிக்களுடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதையும் அபிஷேகத்தில் நிரப்பும் வல்லமலை நிரப்பும் பாடி துதித்து ஆராதிக்க சபை கூடி வந்து ஆராதிக்க அந்தவரே விசுவாச பலத்தில் நிரப்பும் இயேசுவின் மூலம் ஜபிக்கிறோம் தொடர்ந்து நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் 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 காட் பிளஸ்யூ என்றென்றைக்கும் நான் துதிப்போம் இன்று முதல் உங்களை விடுவிப்பான்